இப்போ பெற்றவங்க நிச்சயிக்கிற திருமணம் இருக்குல்ல, இந்த இந்தியாவில் வந்து பெற்றவங்க நிச்சயிக்கிற திருமணம் தான் நடக்குது இந்தியாவில். அப்புறம் அரபு கண்ட்ரிகளில், முஸ்லீம் கண்ட்ரிகளெல்லாம் வந்து இப்போ பெற்றவங்க நிச்சயிக்கிற திருமணம் தான் நடக்குது. அப்படின்னா அப்போ பிடிக்காதவங்க பிடிச்சவங்க பிடிக்காதவங்கெல்லாம் வந்து பிடிச்சவங்க அமையிறது ஒரு அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். பெரும்பாலும் பிடிக்காதவங்க தான் வந்து இதில் வந்து நடக்கும். பிடிக்காதவங்க திருமணம் செய்து கொள்வது, பெற்றவங்க நிச்சயிக்கும் போது அவங்க ரெண்டு பேருமே அந்த கணவன் மனைவி இருவருமே பிடிச்சவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. பிடிக்காதவங்க அமைஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா வன்முறை ஏற்படும். அந்த வீட்டில் சண்டை ஏற்படும். குடும்ப வன்முறைகளுக்கே மிக முக்கிய காரணம் என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் பிடிக்காதவங்களா இருக்காங்க. பெற்றவங்க நிச்சயிக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் பிடிக்காதவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து காதலிப்பதற்கு ஏன் காதலிக்கணும் அப்படின்னா அப்போ தான் அவங்க பிடிச்சவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்க முடியும். இப்போ இவங்க நமக்கு பிடிச்சவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். நீ இப்போ பணத்துக்கு ஆசைப்பட்டு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை பார்த்துட்டு நல்லா வேலை பார்க்குறாரு, படிச்சிருக்காரு, அப்படி அப்போ அவரை பிடிச்சிருக்கு அந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்படி பார்க்காம பணத்தெல்லாம் பணமெல்லாம் பணத்தின் மீது ஆசைகளெல்லாம் விட்டுட்டு சும்மா ஒருத்தரை பிடிச்சிருக்கா, எந்தவித காரணமும் இல்லாமல் சும்மா பிடிச்சிருக்கா, பணம் அவர் வந்து வேலை பார்க்குறாரா வேலை பார்க்கல, அதே நேரத்தில் வேலையும் பார்க்கணும், ஒரு போதுமானது தான் அது அவங்களுடைய அப்படி இருந்துட்டு போதுமான ஒரு வேலை தான் இருக்கணும் ஒரு தகுதிங்கிறது. மற்றபடி அவருடைய பணத்துக்கு ரொம்ப சொந்தம் கொண்டாடாமல் ஒரு குடும்பத்துக்கு தேவையான பணத்தை அவர் கொடுப்பாரு, நம்மளும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி பிடிச்சிருக்கா அப்படிங்கிற அந்த அடிப்படை. ஆக எந்த வித இதிலும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மட்டுமே பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும். இப்போ பெற்றவங்க நிச்சயிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பெரும்பாலும் வந்து அந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் பிடிக்காத மாதிரி ஆகிடுது. பிடிக்காதவங்க போது என்ன ஆகும் அப்படின்னா பிடிக்காதவங்க கூட நீங்கள் வந்து வாழ்ந்தீங்கன்னா என்ன ஆகும், சண்டை தான் வரும். இது ஒரு பிடிக்காத ஒரு நண்பர், ரெண்டு பேர் நண்பராக இருக்க முடியுமா? பிடிக்காத ரெண்டு பெண்கள் தோழியாக இருக்க முடியுமா? பகைவராக தான் இருக்க முடியும். அப்போ கணவன் மனைவி உறவில் மட்டும் ஏன் பிடிக்காதவங்க ரெண்டு பேர் வாழணும்னு ஏன் கட்டாயப்படுத்துறாங்க? கணவன் மனைவி உறவை வந்து கொச்சைப்படுத்துகிறாங்க. அது ஒரு காம உறவு தான், உடல் உறவு தானே. உடல் உறவுக்காக தானே கணவன் பிடிச்சிருக்கணுங்கிற அவசியம் இருக்குது. பிடிச்சிருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடல் உறவு தானே. அதனால் வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெற்றவங்க கல்யாணம். அதனால என்ன ஆகுதுன்னா இப்போது ஆணுக்கு இப்போ தனது மனைவியை பிடிக்கல அப்படிங்கும்போது அவன் வந்து மனைவி மேலே வன்முறையில் ஈடுபடுகிறான். மனைவிக்கு தனது கணவனை பிடிக்கலங்கும்போது அவளும் தன்னாலான வன்முறையில் ஆண் தன்னாலான வன்முறையை வந்து அந்த கணவன் மீது கட்டுறான். இப்படி பிடிக்காதவங்களை சேர்த்து வச்சு சண்டையை உருவாக்கி அந்த சண்டையில் குளிர்காயிற வழக்கம் இந்த இந்திய மக்கள் அந்த மாதிரி இந்தியா மாதிரியான மூன்றாம் தர நாடுகள்கிட்ட இருக்குது. இந்த பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிக்காத ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்சுட்டு அவங்கள அப்புறம் பிரிய விட மாட்டேங்கிறாங்க. அவங்க வாழ்நாள் முழுவதும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. பிடிக்காதவங்க என்றைக்குமே பிடிச்சவங்களாக மாறவே முடியாது. அது இயற்கையானது. இயற்கையானது. ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது இயற்கையானது.
பிடிக்கலைங்கிறதும் இயற்கையானது, அது என்றைக்குமே மாற்ற முடியாது. அந்த இயற்கையான விஷயத்தை என்றைக்குமே மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிடிக்காதவங்களும் பிடிக்காதவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அவங்க நல்லவன் வல்லவன் அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி போக போக சரியாயிடும் இப்படி சொல்லி சொல்லியே அவங்கள வந்து வாழ வைக்கிறாங்க, வாழ கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே வன்முறை தான் எப்போ பார்த்தாலும். பெரிய நிறைய குடும்ப வன்முறைகளுக்கு இந்த பிடிக்காதவங்க சேர்ந்து வாழ்கிறது தான் காரணம். பிடிக்காத உறவுமுறை தான் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலைங்கிறது தான் காரணமாக இருக்குது. அதனால தான் வந்து குடும்ப வன்முறையை தவிர்க்க வேண்டும் என்றால் அப்போ அதுக்கு காதல் என்பது தேவை. உனக்கு பிடிச்சவங்கள நீ தேடிக்கோ, உனக்கு பிடிச்சவங்கள நீ தேடிக்கோ. பெற்றவங்கெல்லாம் வந்து தேடாமல் அவங்கவுங்க பொறுப்பில் விட்டுறணும். நீ இது அதுக்கு தான் காதல் சுதந்திரம், காதலிப்பதற்கான சுதந்திரம் தேவை. ஆண் பெண் உறவில் வந்து ஒரு சுதந்திரங்கிறது அதனால தான். அப்போ பிடிச்சவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் உள்ள வன்முறைகள் வந்து ஒரு 80% குறைஞ்சிரும். அப்புறம் பிரிவதற்கான சுதந்திரமும் வேணும். பிடிச்சவங்களே இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டால் கூட பிரியணும்னு நினச்சா அது பிரிவதற்கான ஒரு சுதந்திரம் இருக்கணும். பிரியவே கூடாது, கல்யாணம் பண்ணிட்டா அவ்வளோதான், வலையில் மாட்டின மாதிரி. பிடிக்கலை அப்படின்னா பிரிவதற்கான சுதந்திரம் இருக்கணும். பிரிய முடியலைன்னா அங்கேயும் சண்டை வரும். பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தும் போது அங்கே வந்து சண்டை வரும். அப்போ குடும்பத்தில் வன்முறை ஏற்படும். அப்போ வன்முறைகளுக்கு என்ன காரணம்னா, பிடிக்காத இருவரை திருமணம் செய்து வைத்துக் கொள்வது, பெற்றோர்கள் நிச்சயிப்பது. அதனால் பிடிக்காதவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிக்காதவங்கள்ட்ட இருந்து பிரிவதற்கான வாய்ப்பு இங்கே மறுக்கப்படுகிறது. சேர்ந்தே தான் வாழணும், சேர்ந்து வாழ்கிறது தான் புனிதம், புனிதமானது. பிரிப்பது என்பது கொடூரமானது அப்படின்னு சொல்கிறாங்களே. பிடிக்காத இருவரை சேர்த்து வைக்க பிரிந்து செல்வதற்கு அனுமதிப்பது தானே புனிதமானதாக இருக்க முடியும். அப்போ பிடிக்காத இருவர் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறது அது ஒரு வக்கர உணர்வு தானே. பிற துன்பத்தில் இன்பம் காணுகிற மனப்பான்மை தான் அது. அதனால் வந்து ஒரு ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருக்கணும். அவங்கவுங்க துணையை அவங்கவுங்களே தேடிக்கணும். அதுக்காக பெற்றவங்களோட ஒத்துழைப்பு ஒரு உதவியாக வேணால் எடுத்துக்கலாம் தவிர, பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு உதவியாக வேணால் இருக்க முடியாது. ஒரு துணையை தேர்ந்தெடுப்பதில் உதவியாக தான் இருக்கணுமே தவிர அவங்க தான் வந்து முடிவு பண்ணக்கூடாது. பிள்ளைகளுடைய துணையை நான் தான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சர்வாதிகார மனப்பான்மை. அது வந்து குடும்ப வன்முறைகளுக்கு தான். எத்தனை வீட்டில் போய் பாருங்கள், குடும்ப வன்முறை, கணவன் மனைவி இடையில சண்டை நடக்குது பயங்கரமாக. ஒரு மனைவியை கணவன் அடிக்கிறது, மனைவி வந்து கணவனை திட்டுறது, எல்லாத்துக்கும் பார்த்தா பிடிக்காத உறவு. இந்த பெற்றவங்க பார்த்து சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்புறம் 2-3 பிள்ளைகளை பெற்றுடுறாங்க. அந்த பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக அவங்க வந்து வாழ்கிறாங்க. தொடர்ந்து வாழும்போது இந்த மாதிரி குடும்ப வன்முறைகள் அது அப்போ அந்த பிள்ளைகளுடைய மனநலனும் பாதிக்கப்படுது. அன்புன்னா என்னன்னு தெரியாமல் போயிடுது. அந்த சம்மந்தப்பட்ட அந்த கணவன் மனைவி அவங்களுடைய மனப்பான்மையும் ரொம்ப மனநலனும் ரொம்ப பாதிக்கப்படுது. வாழ்க்கையே நரகமாக மாறி போயிடுது. அதனால் வந்து அவங்கவுங்க துணையை அவங்கவுங்களே தேடிக்கணும். அப்புறம் வந்து பிடிக்கலைன்னா பிரிந்து போவதற்கான சுதந்திரம் இருக்கணும்.
அந்த மாதிரி நிறைய நடைமுறைகளை, ஸோ ஒரு குடும்ப வன்முறையை வந்து இதன் மூலம் மட்டும்தான் இப்படித்தான் நம்ம அதை போக்க முடியும். ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருந்தால் மட்டும்தான் குடும்ப வன்முறைகளை நாம் தவிர்க்க முடியும்.